வெள்ளை எதிர்ப்பின் மனிதம் புரிய கருப்பனாயிருந்து பார், பார்ப்பன எதிர்ப்பின் தன்மானம் உணர பறையனாய் பள்ளனாய் சக்கிலியனாய் இருந்து பார், ஆதிக்க மொழி எதிர்ப்பின் வரலாறு தெரிய தமிழனாயிருந்து பார், வல்லாங்கு செய்யப்பட்ட பெண்ணாயிருந்து பார், வன்முறை ஏன் என்ற காரணம் புரியும் என்கிற இன்குலாபின் கவிதையை முன்வைத்து இந்த இளவந்திகை திருவிழாவை நினைத்து சிந்தித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் எங்களுடைய அன்புக்குரிய வாழும் அம்பேத்கர், கையில் கைத்தடி இல்லாத பெரியார், மீசையை முறுக்கிவிட்ட இரட்டைமலை சீனிவாசன், முண்டாசு கட்டாத அம்பே அயோத்திதாச பண்டிதர் ஐயா எழுச்சி தமிழர் அவர்களை வணங்கி இந்த நிகழ்விலே மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற இந்த இளவந்திகை திருவிழாவை தமிழகமே பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்து நாளிதழில் இந்த செய்தி வந்தவுடன் எனக்கு விருது இல்லையா, எனக்கு விருது இல்லையா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்களை நான் பார்க்கிறேன். ஏராளமானவர்கள் தொலைபேசியில் பேசி நான் கட்டுரை நூல் அனுப்பியிருக்கிறேன், கவிதை நூல் அனுப்பியிருக்கிறேன், நாவல் அனுப்பியிருக்கிறேன், எனக்கு அந்த விருது கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் தரம் வாய்ந்த, தகுதி வாய்ந்த, சான்றாண்மை மிக்க, அதிகாரத்திற்கு எதிராக உண்மையை பேசுகிற படைப்பாளிகள் இந்த விருதை பெற்றிருக்கிறார்கள். அதான் முக்கியமானது. இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பாளிகளும் அவர்கள் அதிகாரத்திற்கு எதிராக உண்மையை பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். எழுச்சி தமிழரை நாங்கள் ஏன் கொண்டாடுகிறோம்? தமிழ் அறிவுலகம் மட்டுமல்ல, இந்திய அறிவுலகம் எழுச்சி தமிழரை கொண்டாடுகிறது, போற்றுகிறது, அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கு. தமிழ்நாட்டில் தான் விடுதலை சிறுத்தைகள் என்கிற அமைப்பு இல்லை. இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு தன்னை வேரூன்றி இருக்கிறது என்று சொன்னால் அர்ப்பணிப்பு மிக்க தலைவராக வாழுகிற அம்பேத்கராக எழுச்சி தமிழர் இருக்கிறார். அதனால் அது india முழுக்க பரவி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நான் ஒரு செய்தியை பதிவு செய்யணும். இந்தியாவில் எத்தனை தலைவர்களை பார்க்கிறோம், எத்தனை அறிஞர்களை பார்க்கிறோம். யாராவது ஒருத்தர் நீங்க லவ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா?
அப்படி சொல்லுகிற துணிச்சலும் அறிவும் எழுச்சி தமிழர் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. அதற்குத்தான் இந்த விழா. இலவந்திகை திருவிழா என்பது காதலர்களை கொண்டாடுகிற விழா. வேறு எந்த அமைப்புக்காவது அப்படி ஒரு துணிச்சல் இருக்கிறதா? வேறு எந்த அமைப்பாவது அப்படி கொண்டாடுமா? சினிமாவில் பாட்டு எழுதியிருக்கான் காதல. ஆனால் காதலர்கள் இங்கு கொல்லப்படுகிற போது எத்தனை சினிமா பாடலாசிரியர்கள் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள்? எழுச்சி தமிழர் ஒருவர் தான் குரல் கொடுக்கிறார். இல்ல, காதலர்கள் லவ் பண்ண வெட்டுறான் சார். இல்ல, காதல் தான் தமிழ் சமூகத்தின் அடையாளம் என்று சொல்லுகிறார்கள். காதல் தான் மானுடத்தின் அடையாளம். ஆனால் எந்த தலைவராவது நீங்க லவ் பண்ணுங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேன் என்று சொல்லுகிற துணிச்சல் இருக்கிறதா? இளவந்திகை திருவிழா, நீங்கள் காதலியுங்கள், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளுங்கள், பாதுகாப்பதற்கு திருமா என்கிற நான் இருக்கிறேன் என்று சொல்லி இளவந்திகை திருவிழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். யாழநாதியும் வெண்ணிலவனும் இந்த பெருமுயற்சியை எடுத்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இலக்கியத்திற்காக சென்னையில ஒன்பது ஒன்பது மணி வரைக்கும் கூடுகிற கூட்டத்தை நான் இங்குதான் பார்க்கிறேன், வேற எங்கும் பார்க்க முடியாது. எனக்கு தெரியும், சென்னையில ஒரு இலக்கிய கூட்டத்தை நீங்கள் நடத்தினால் இருபது பேர் வந்தா பெரிய விஷயம். ஆனால் ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த அரங்கு முழுவ நிரம்பி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் எழுச்சி தமிழர் இந்த சமூகத்தின் அடையாளமாக இருக்கிறார். இதுதான் தமிழ் அடையாளம். ஏன் எழுச்சி தமிழரை நாங்கள் கொண்டாடுகிறோம்? அறிவுஜீவிகள், கவிஞர் எழுச்சி தமிழரை பாடாத கவிஞர்கள் யாராவது தமிழ்நாட்டில் இருக்காங்களா? இல்ல. எழுச்சி தமிழரை பாராட்டாத எந்த அறிஞர்களாவது இருக்கிறார்? இந்த இயக்கத்தின் முதல் கவிஞர் நான், இந்த இயக்கத்தின் முதல் பேராசிரியர் நான். தேர்தல் காலத்தில் தேர்தலை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால், தேர்தல் பாதைக்கு வருவதற்கு முன்னால் உஞ்சை அரசனை போன்ற என்னை போன்ற அறிவுஜீவிகள் இந்த இயக்கத்திற்குள் வந்தோம். ஆதாயம் கருதி அல்ல, இந்த சமூகத்திற்கான விடுதலையின் அடையாளம். இந்திய வரலாற்றுல சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று புரட்சி பேசுகிறவர்கள் கூட சொல்லல சார். இல்ல, புரட்சிகர அமைப்புகள் ஏராளம் இருக்கிறது இந்தியாவில். புரட்சி பேசுகிறவர்கள் சொல்லுவாங்களா? மார்க்சியம் பேசுகிறவர்கள் அல்லது இன்னும் பல்வேறு தத்துவங்களை பேசுகிறவர்கள் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லுகிற துணிச்சல் யாருக்காவது இந்திய வரலாற்றில் இருக்கிறதா? இல்லை. சாதி பொய்யான திருமாவின் உரையை நீங்கள் கேட்டால் எவ்வளவு சாதி வரி பிடித்தவன் கூட மனம் மாறுகிற சூழலை நாம் பார்க்கலாம். கோபப்படுகிறார் தொடர்ந்து. இல்ல, இந்த சமூகத்துல நல்லா படிச்சா ஊடு பூந்து வெட்டுறான் சார். இல்ல ஏன் திருமா எங்களுக்கு தேவை, திருமா ஏன் கேடயமாக இந்த சமூகத்துக்கு இருக்கிறார் சொன்னோம்னா, நல்லா படிச்சா ஊடு பூந்து வெட்டுறான். தலித்துகளுக்குன்னு ஒரு அறம் இருக்கு. திருமா dalit அரசியல் மட்டும் பேசுறவரா? திருமா எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிற மானுடம் இருக்குதோ அவ்வளவு மானுடத்திற்காகவும் அவர் பேசுகிறார். இல்ல திருமா ஏன் தமிழ் சமூகம் கொண்டாடுகிறது? நல்லா படிச்சா வீடு பூந்து வெட்டுறான். தலித்துகளுக்குன்னு ஒரு அறம் இருக்கு, நான் அதை சொல்லணுமா? அந்த வீடு பூந்து வெட்டிய குழந்தைகளை பேட்டி எடுக்கிறாங்க. அவன் சொல்றான், அந்த குழந்தைகளை வெட்டிய பிறகு எங்களுக்கு மரியாதை கூடி இருக்கிறது என்று அவன் பேசுறான். யாரு வெட்டனவன் பேசுறான் சார். அவனை கூப்பிட்டு பாராட்டுகிறார்கள் ஆதிக்க சாதியினர். ஆனால் அந்த வெட்டுப்பட்ட குழந்தை தேர்வில் வெற்றி பெற்ற பிறகு அந்த குழந்தையை போய் பத்திரிகையாளன் பேட்டி எடுக்கிறான். அந்த குழந்தை என்ன தெரியுமா சொல்லுகிறது? எங்களை வெட்டியவர்களும் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கிற அறத்தை முன்வைக்கிறாங்க. அதுதான் திருமாவின் அறம். இல்ல தலித்துக்குன்னு ஒரு அறம் இருக்கு சார். அவன் என்ன சொல்றான்? எங்களை வெட்டினாங்களா பரவாயில்ல, நாங்கள் வெட்டுப்பட்டாலும் பரவாயில்லை, அந்த குழந்தைகள் படித்து விட்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொல்லுகிற அறம் திருமா கற்பித்த அறம். ஆனால் அம்பேத்கர் கற்பித்த அறம் அந்த குழந்தை சொல்லுது சார். அம்பேத்கர் அவன் படிச்சிருக்கல, திருமாவை பத்தி தெரியாது, பெரிய தத்துவம் படிக்கல. ஆனால் அந்த குழந்தை சொல்லுகிறது, வெட்டுப்பட்டவர்கள் கூட முன்னேற வேண்டும். அதுதான் சொல்றான், ஒடுக்குகிறவன் கூட முன்னேற வேண்டும் என்று பாடாட்டுகிற ஒரு அற்புதமான தலைவர் எங்கள் எழுச்சி தலைவர் திருமா. இன்னைக்கு இன்னைக்கு பத்து பேர் விருது வாங்கியிருக்காங்க. மிக அற்புதமான படைப்பாளிகள். ஒவ்வொருவரை பற்றியும் நான் ரெண்டு ரெண்டு வரிகள் சொல்லுவேன். ஆனால் இங்கு திருமா அவர் விருது வழங்குகிறார் அமைப்பின் சார்பாக. இது இலவந்திகை இலக்கிய திருவிழா, விடுதலை கலை இலக்கிய பேரவையின் சார்பாக இது வழங்கப்படுகிறது. இந்த விழா அல்லாமல் அருந்ததிராய் போன்ற, இன்குலாப் போன்ற, பேராசிரியர் கல்யாணி போன்ற, மறைந்த கத்தார் போன்ற மாபெரும் ஆளுமைகளுக்கு எழுச்சி தமிழர் இலக்கிய விருது வழங்கி இருக்கிறார். சாதாரணமான விஷயம் இல்லை இது. இல்ல அருந்ததி ராயை கூப்பிட்டு விருது வழங்கணும்னு சொன்னா சாதாரணமான விஷயமா? அருந்ததி ராயின் எழுத்துக்கள் சாதாரணமான எழுத்துக்களா? எனவே அந்த வகையில் பார்க்கிற போது அந்த வரிசையில் இங்கே எழுச்சி தமிழரின் விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். நான் ஒவ்வொருவர் வெண்ணிலவன் சீட்டு கொடுத்துட்டாரு. நான் ஒவ்வொருவரை பற்றியும் பேசுவதற்கான குறிப்புகளோடு வந்தேன்.
ஐயா ராமசாமி அவர்கள் எங்களுக்கெல்லாம் ஆசிரியரை போன்றவர்கள். இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு முதன் முதலாக தேர்தலுக்கு வந்த போது அவர் களத்தில் நின்று ஓட்டு கேட்டார். பேராசிரியர், பல்கலைக்கழக பேராசிரியர். அப்ப அறிவுஜீவிகள் இந்த இயக்கத்தோடு எப்படி புரித்துக் கொள்கிறார்கள், ஏன் புரித்துக் கொள்கிறார்கள் என்றால் திருமாவின் வழிதான் இந்த சமூகத்திற்கான விடுதலையை தரும் என்கிற அடிப்படையில் பேராசிரியர் வருகிறார். சீரகணேசன் இருக்கிறாரு, மிக அற்புதமான dalit நாவலாசிரியர். அவருடைய சடையங்குல நாவல் தான் தமிழ்நாட்டில் வந்த அசல் dalit நாவல், நீங்கள் வாசிக்க வேண்டும். அதே போலவே இங்கே ஜெயராணியின் எழுத்துக்கள் நெருப்பை பற்ற வைக்கிற எழுத்துக்கள் ஜெயராணியின் எழுத்துக்கள். நீங்க ஜெயராணியின் எழுத்துக்களை நீங்க படிச்சீங்கன்னு சொன்னோம்னா நீங்கள் கொதிப்படைவீர்கள், மனிதனாக மாறுவீர்கள். நான் அடிக்கடி சொல்றது, நீங்கள் அம்பேத்கரை படிச்சீங்கன்னா நீங்க மனுஷனாவீங்கடா, திருமாவை படித்தால் நீங்கள் மனுஷனாவீங்க என்று சொன்னால், நான் ஜெயராணியின் எழுத்தை படித்தால் நீங்கள் மனிதராவீர்கள். அம்மையார் பா மும்பையிலிருந்து வந்திருக்கிறாரு நம்முடைய புதிய மாதவி அவர்கள். அற்புதமான கவிதை, அற்புதமான உரைநடை, அற்புதமான நாவல், இவ்வளவு எழுதியவங்க அவங்க. அவங்க கவிதாச்சரன் காலத்திலிருந்து அவர்களை நான் தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இங்கே விருது பெற்றிருக்கிற திரைப்பட இயக்குநர்கள், நம்முடைய குழந்தை எழுத்தாளர், இப்படி இருக்கிற எல்லோரும் அதிகாரத்திற்கு எதிராக உண்மையை பேசுகிறவர்கள். திருமா ஒரு கேடயமாக இருந்து இந்த சமூகத்தின் மீது வருகிற வலியை அவர் தாங்கிக் கொள்ளுகிறவராக இருக்கிறார். இந்த சமூகத்திற்கு இன்னும் சுடுகாடு கிடைக்கல சார், உண்மையா இல்லையா? மனிதன் செத்து போனால் எடுத்துக்கொண்டு போய் புதைப்பதற்கு எங்களுக்கு சுடுகாடு இல்லை, வாழ்வதற்கு எங்களுக்கு நிலம் இல்லை. எங்கள் நிலம் பறிக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் நிதி பறிக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒடுக்குமுறையின் காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் தான் திருமா ஒரு கேடயமாக இருந்து இந்த சமூகத்தின் வலியை தாங்கிக் கொள்ளுகிற மனிதராக நீங்க நினைச்சு பாருங்க. காலையில் பாராளுமன்றத்தில் இருக்கிறாரு, மாலையில் இலக்கிய நிகழ்ச்சியில் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அரிய தலைவரை இந்திய வரலாற்றில் நீங்கள் பார்க்க முடியுமா? அதுக்காகத்தான் இந்த இலக்கிய நிகழ்வை நாங்கள் மிகச் செம்மையாக நடத்திக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஆஸ்தான கவிஞர் ஐயா இளமாறன் அவர்கள் இருக்கிறார். திருமாவை பற்றியே அவர் ஐந்து நூல் எழுதியிருக்கிறார். நம்முடைய வெண்ணிலவன் பாடாந்தனை எழுதியிருக்கிறார். எனவே எல்லா அறிவுஜீவிகளும், எல்லா எழுத்தாளர்களும், எல்லா கவிஞர்களும் திருமாவையும் திருமாவை சார்ந்திருக்கிற அமைப்பையும் ஏன் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், ஜனநாயகத்திற்கான ஒரே பாதையாக இந்த விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு இருக்கிறது, விடுதலை கலை இலக்கிய பேரவை இருக்கிறது, திருமாவோடு இணைந்து செயலாற்றுகிற அறிவுஜீவிகள் இருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கு விருது பெற்றிருக்கிற அத்துணை கவிஞர்களையும் அறிஞர்களையும் எழுத்தாளர்களையும் இயக்குநர்களையும் வாழ்த்தி பாராட்டி, தொடர்ந்து நீங்கள் அதிகாரத்திற்கு எதிராக உண்மையை பேசுங்கள், அதிகாரத்திற்கு எதிராக உண்மையை பேசுங்கள், மீண்டும் சொல்லுகிறேன், அதிகாரத்திற்கு எதிராக உண்மையை பேசுங்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.